அண்ணன் நான் இறங்கி வரவா, தெல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா.
தலைவர் விஜயின் nanready தான் வரவா என்ற முழு பாடலையும் அப்படியே விஜயை போன்று ஆடி அசத்திய சிறுவன். தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். அதிலும் குழந்தை ரசிகர்கள் பிற நடிகர்களை விட தலைவர் விஜய்க்கு தான் அதிகம். விவரம் தெரியாத சிறு குழந்தைகள் கூட தளபதியின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். தற்போது தளபதியின் கட்சி பாடல்களும் குழந்தைகள் மத்தியில் வைபாகி வருகிறது. தளபதியின் பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாடலுக்கு கூட சிறுவர்கள் நடனமாடி அசத்தி வருகின்றனர். தற்போது சிறுவன் ஒருவன் தளபதியை போன்றே உடை அணிந்து அவரது நடன அசைவுகளை அப்படியே காப்பி செய்தவாறே முழு பாடலுக்கும் நடனமாடி அசத்தி உள்ளார். தளபதியின் லியோ படத்தில் இடம்பெற்ற nanready தான் வரவா என்ற பாடலுக்கு அவரை போன்றே நடன அசைவுகளுடன் முழு பாடலுக்கும் நடனமாடி அசத்தி உள்ளான் அந்த சிறுவன். தளபதியின் பாடல்களை கேட்டாலே மக்களுக்கு புது உற்சாகம் பிறக்கும். சிறியவர்கள் மட்டுமல்ல, வயதான முதியவர்கள் கூட தளபதியின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் நடனமாடுவர். சிறுவனின் இந்த நடன வீடியோவானது தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.